அது பசன்மா அது ஆல் பண்றோம் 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 இங்க வந்துருமா பட் பெரிய பொறியாத மட்டுமே 140ltr banana tree நம்ம SCRF ப்ரோபோசல் போட்டா இங்க தான் மாறும் இங்க انا பேமெண்ட் பேமெண்ட்ல at least ஒரு point 1 அந்த மாதிரி போட்டா நமக்கு மேஜரா damage ஆகும்னு வந்துட்டோம் நான் மேஜரா மேஜரா damage முதல்ல damage

اللي போयो लोग மேட்டர் வந்து ஒரு விரோபன் சொல்லி அந்த கம்மா இது வந்து விரோபன் சொன்னானே அத வெச்சுட்டாங்க பரால மீதி வந்து அட் ரிப்போர்ட் பண்றாங்க இரண்டாம் பஸ் அந்த மேல மேடம் அந்த வந்து ரொம்ப ஆபஸ்து பறாங்க இப்போ கூட்டு கரையில வந்து பொருட்கள் இல்லையா இப்போ ஒரு கிலோ அரிசி வாங்குறாங்க

இந்த இது கணக்கெடுப்பு பண்ண சொல்லி தாங்களிடம் வந்து மனு கொடுத்துருந்தோம் போன மாறமே போன மாதம் அதாவது அதிகப்படியான இடங்கள்ல வந்து ஷார்ட் ஆகிட்டு இருக்குது அதை கொஞ்சம் கணக்கெடுப்பு பண்ணி இந்த காம்பன்சேஷன் கொடுக்கும்போது பாதிக்கப்பட்டவங்களுக்கு அது கூடுதலாக கொடுக்கணும் அப்படின்ட்டு பாதிக்க தொழிற்சாலையிலிருந்து காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க அது வந்து இப்போ ஏற்கனவே சென்ற முறை கொடுத்ததோட இப்போ அதிகமான பரப்புங்கள்ல வந்து சால்ட் வாட்டர் ஐடி இருக்குது. அத வந்து கணக்கெடுப்பு பண்ணி அந்த தோல்பல் தோல்ச்சட்டு அது நம்ம வருவாய் தான் எடுக்கணும் மேடம். எடுத்து அவங்களுக்கு கொடுங்க. நமக்கு வந்து வந்திருக்கு. நீங்க மலட்டாறு தாண்டி கூட அது வந்து ஸ்பெஷல் தான் நம்ம ஆமா ஆமா. நாங்க நோட் கோரிக்கையின் பேர்ல நோட் போட்டிருக்கோம்

ஈவினிங்கே வந்து சீக்கிரமாக வந்துட்டது திரும்ப அழிச்சிட்டாங்க அதுக்கப்புறம் திரும்ப ஒரு நேரம் கழிச்சு நைட் நடுவாக்கில் திரும்ப வந்ததுனால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு அதனால தான் அந்த செயலும்